காரைக்கால் மாவட்டத்தில் முக்கிய சாலைகளில் ஒன்றான பாரதியார் சாலையின் சந்திப்பில் உள்ளது அன்பு நகர். இங்கிருந்து வேட்டைக்காரன் வீதிக்கு செல்லும் சாலையில் சாலங்கள் சரியாக தூர்வாரப்படாததால் சாலையில் சாக்கடை நீர் தேங்கி அப்பகுதி மக்களுக்கும் அவ்வழியாக செல்லும் மக்களுக்கும் முகச்சுழிப்பை ஏற்படுத்துவது தொடர்கதை. இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திற்கு தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். துணை மாவட்ட ஆட்சியர் குடியிருப்பு மற்றும் இரண்டு பள்ளிகளுக்கு செல்லும் பிரதான சாலையும் இதுதான் என்பதால் அவ்வழியாக பள்ளி செல்லும் மாணவர்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அத்துடன் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்பட அதிக வாய்ப்புகளும் இந்த சாக்கடை நீர் தேக்கத்தால் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் உடனடியாக நகராட்சி நிர்வாகம் அன்பு நகர் சாலவங்களை தூர்வாரி இவ்வழியாக பள்ளி செல்லும் மாணவர்களின் பாதுகாப்பையும் அப்பகுதி மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என காரைக்கால் மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் கே. கார்த்திகேயன் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.